அத்தனுடைய நாமத்துக்கு சோதரம் உண்டாகுதாக இப்போல்லாம் சாராய கடை முன்னாடி மெசேஜ் சொல்கிறாங்க இல்லையா அப்போ நான் நினச்சி இவர்களை எல்லாம் ரசிங்க அப்படின்னு அன்றவ சொல்லுவேன் அப்போ அவர் சொன்னார் இதில் எத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்காங்க தெரியுமாம்மா அப்படின்னார் எனக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதுக்கப்புறம் தான் யோசித்தேன் நிறைய கிறிஸ்தவர்களும் பிடிக்கிறாங்க இல்லையா அதே போல் ப்ளூ ஃபிலிம் யாருக்கும் தெரியாது அப்படின்ட்டு தேட்டரில் ப்ளூ ஃபிலிம் பார்க்குறது இந்த வீடுகளில் டிவியில் பார்க்குறதெல்லாம் பார்ப்பாங்க அறுவறுப்பானது நம்ம இச்சையோடு பார்க்குற எல்லாமே அருவறுப்பானது இல்லை மற்றக்கிற மற்ற ஸ்திரீகளை ஹிச்சையோடு பார்க்குற எவனும் விபச்சாரம் செய்தவன் அங்கே நிர்வாணமாக செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் யார் யாரும் எந்தெந்த பெண்ணும் அதையெல்லாம் பார்க்குறது அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பாவம் இல்லையா அப்போது இங்கே நான் நான் நினைப்பேன் இந்த சினிமா தேட்டரில் போயிட்டு கிறிஸ்தவர்கள் எல்லோரும் எழுந்து நில்லுங்க என்றால் எத்தனை பேர் எழுந்து நிற்பார்கள் அவர்களிடம் தேவன் உங்களை அசத்தத்துக்காக வருஷத்துக்கே உங்களை அழைத்து இருக்கிறார் விட்டு வெளியே வாங்க என்றால் எத்தனை பேர் வருவார்கள் அதே போல் சாராய கடையிலும் சின்ன பெட்டி கடையிலும் ஏன் சின்ன பெட்டி என்றால் அங்கே இருந்து தான் சிகரெட்டு கஞ்சா பான் புறாக்கு கோயிலை இதையெல்லாம் வாங்கி அங்கேயே குடிப்பதும் சட்டு தள்ளி யாருக்கு தெரியக்கூடாது என்பதற்காக தெரு சந்துகளிலும் உக்குகளிலும் குடிப்பார்கள் மறைந்திருந்து துணிகரமாய் செய்வார்கள் யார் பார்க்கவில்லை என்றாலும் தேவன் உங்களை பார்க்கிறார் சங்கீதத்தில் சொல்லி சங்கீத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது நீ எங்கே இருந்தாலும் தேவனுக்கு தெரியும் பாதாளத்திலே படுக்கை போட்டாலும் அங்கேயே அவர் இருப்பார் நீ இருட்டில் இருந்தாலும் இருட்டில் என்ன காரியங்கள் செய்தாலும் அவருக்கு பட்ட பகல் போல் எல்லாம் வெளிச்சமாக காணப்படும் உன் நிர்வாணம் யார் காணாதபடி எச்சரிக்கையாயிரு என்று அதை சொல்கிறார் நாம் ஒரு சிலரை ரொம்ப நல்லவர்கள் என்று நினைப்போம் அவர்களை எங்கேயாவது தெரு சந்திகளிலோ பார்க்க நேரிடும் அவர்கள் கையில் சிகரெட்டு வாயிலை புகை அவர்களை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே நடப்போம் அந்த அண்ணன் இப்படியா இந்த அண்ணன் இப்படியா என்று சொல்லி நம்ம என்ன செய்வோம் ரொம்ப வருத்தமாக இவர்களை நாம் எப்படியெல்லாம் நினைச்சோம் என்று நினைச்சு வருத்தமாக பார்த்து கொண்டே இருப்போம் அந்த அண்ணன் நம்மளை பார்த்து விட்டால் சிகரெட்டை பின்னாடி மறைத்து வைத்து சிரித்து சீக்கிரமாக பேசி அனுப்பிவிடுவார்கள் அவர்கள் செய்கிற பாவங்களை மறைக்கிறார்களாமும் திகரீட்டு பின்னாடி அதாவது அவர்கள் பின்னாடி மறைத்து வச்சுருக்காங்க பார்த்திங்களா அந்த பின்னாடி இருந்து புகை வரும் கையில் அது நமக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நாமும் தெரியாத போல் வந்து விடுவோம் ஆனால் தேவன் சொல்லுகிறார் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனே இறக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது எனக்கு இதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு ஏன்னா தேவன் நம்மளை பசுத்தத்துக்கு என்றே அழைத்திருக்கிறார் அசுத்தத்துக்கு அல்ல அதனால் மனந்திரமங்க காலம் பொல்லாதவைகளாக இருக்கிறது காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் தெரிஞ்சு செய்கிறவனுக்கு அநேக என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பின்னாடி நரகத்தில் போய் நீங்கள் அழுது புலம்பி ஒரு புரோஜனம் இல்லை தேவன் உங்களை இப்பொழுதா இப்போதாவது நான் சொல்லிக்கிற இந்த நிமிஷமாவது உணர்ந்து உங்கள் பாவங்களை விட்டு பரிசுத்தமாய் வாழுங்க ஆண்டு உங்களை பரிசுத்தத்துக்கு தான் அழைச்சிருக்கிறார் சரிங்களா தேங்க் யூ